அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி. இந்த நாளில் உங்கள் தீராத கடன் பிரச்சனை தீர கல்லுப்பு ஜாடிக்குள் இந்த ஒரு பொருளை மறைத்து வையுங்கள். ஒரு வீட்டில் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு ஜாடி வைத்திருக்கக்கூடிய இடமும் நீங்கள் அரிசி பாத்திரம் வைத்திருக்கக்கூடிய இடமும் தான். இந்த இரண்டு இடமுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வசியத்தை உண்டாக்கி கொடுக்கக்கூடிய இடம். அதனால தான் அந்த இடத்த எப்பவும் சுத்தமாக வச்சுக்கோங்க. கல்லுப்பு ஜாடியை எப்பவும் நிறக்க வச்சுக்கோங்க. அரிசி பாத்திரத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. அரிசி பாத்திரத்தை நிறக்க வச்சுக்கோங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த கல்லுப்பு ஜாடிக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா சில நாட்களில் சக்தி அதிகமாக இருக்கும். பௌர்ணமி, அமாவாசை, அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இந்த நாட்கள்லாம் இதிலிருந்து அதீதமான சக்தி வெளிப்படும், நல்ல அதிர்வலைகள் வெளிப்படும்னு சொல்லப்படுது. அந்த நாட்களில் மிக எளிமையான சூட்சும தாந்திரீகங்களை நாம் கடைபிடிச்சாலே போதும், நம்மளுடைய பணம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக தீருங்க. புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் கல்லுப்பு ஜாடிக்குள்ள ஒரு பச்சை நிற துணி எடுத்து அதில் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு ஜாடிக்குள்ளே கையை விட்டு மறைச்சி வச்சிருங்க. ஒரு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு நாட்கள் கழித்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு போய் கோவில் உண்டியல்ல, முடிந்தால் பிள்ளையார் கோயில் உண்டியலில் போடுங்க, இல்லை அப்படின்னா பெருமாள் கோயில் உண்டியலில் போடுங்க. இது ரெண்டுமே எனக்கு சாத்தியம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க யாருக்காவது அதை தானமாக கொடுத்துருங்க. அதாவது கஷ்டப்பட்டவங்களுக்கு அதை தானமாக கொடுத்துடணும். இந்த தாந்திரீக முறையை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் செய்கிறதுனால உங்கள் வீட்லேயும் நல்ல அதிர்வலைகள் உண்டாகும், தொழில்லையும் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ரொம்ப எளிமையான சூட்சமந்தான் இது. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கும்போது மனசார குபேரனையும் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வேண்டிட்டு வைங்க. உங்கள் பணக்குறைகளும் மனக்குறைகளும் தீரணும்னு வேண்டிட்டு வைங்க. நிச்சயமாக நல்லது நடக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.